செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை கற்றுக்கொள்ள அனைவரும் முன்வர வேண்டும் என குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அழைப்பு விடுத்துள்ளார். புதுதில்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப திறன் மேம்பாடு சார்ந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், இந்திய பொருளாதாரம் உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக உருவெடுத்து வருவதாக கூறினார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் பொருளாதாரத்திற்கு வளர்ச்சி ஊக்கியாக திகழ்வதாக பெருமிதம் தெரிவித்த அவர், இதனை வெறும் தொழில்நுட்பமாக பார்க்காமல் நேர்மறை மாற்றத்திற்கான வாய்ப்பாக கருத வேண்டும் என கேட்டுக்கொண்டார். எதிர்வரும் தசாப்தத்தில் நாட்டின் ஒட்டுமொத்த உற்பத்தி, வேலைவாய்ப்பு ஆகியவற்றில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் முக்கிய பங்காற்றும் எனவும் குறிப்பிட்டார். மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான், அத்துறைக்கான இணையமைச்சர் ஜெயந்த் சௌத்ரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். டிசம்பர் மாத சரக்கு மற்றும் சேவை வரி வசூல் 6.1% அதிகரித்துள்ளது. இதுகுறித்து மத்திய அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், டிசம்பர் மாத ஒட்டுமொத்த GST வருவாய் 1,75,000 கோடி ரூபாயாக இருப்பதாகவும், இது கடந்த ஆண்டு டிசம்பர் மாதத்தோடு ஒப்பிடும்போது 6.1% அதிகம் எனவும் தெரிவித்துள்ளது. டிசம்பர் மாத மத்திய GST வரி வசூல் 34,289 கோடி ரூபாயாகவும், மாநில GST வரி வசூல் 41,368 கோடி ரூபாயாகவும், ஒருங்கிணைந்த வரி வசூல் 98,894 கோடி ரூபாயாகவும் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. சிகரெட் உள்ளிட்ட புகையிலை பொருட்கள் மீதான கூடுதல் கலால் வரி சட்ட திருத்தம் பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக நிதியமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், சிகரெட்டின் நீளம் மற்றும் வகையை பொறுத்து 1000 சிகரெட் குச்சிகளுக்கு 2050 ரூபாய் முதல் 8500 ரூபாய் வரை கூடுதல் கலால் வரியை அரசு விதித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வரி புகையிலை மற்றும் அதுபோன்ற பொருட்களுக்கு தற்போது விதிக்கப்படும் 40% சரக்கு மற்றும் சேவை வரிக்கு மேல் அதிகமாக விதிக்கப்படும் என்றும் நிதியமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய கலால் வரி சட்ட திருத்தத்தால் சிகரெட் மற்றும் புகையிலை பொருட்களின் விலை உயரவுள்ளது குறிப்பிடத்தக்கது. 10 லட்சத்திற்கு மேல் வங்கி பண பரிவர்த்தனை செய்வோருக்கு 85% வரி விதிப்பதாக சமூக ஊடகங்களில் வெளியான தகவல் உண்மைக்கு புறம்பானது என பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் உண்மை சரிபார்ப்பு பிரிவு விளக்கம் அளித்துள்ளது. வருமான வரித்துறை இத்தகைய வரியை விதித்திருப்பதாக வெளியான தகவல் அடிப்படை ஆதாரமற்றது எனவும் கூறியுள்ளது. 10 லட்சம் ரூபாய்க்கு மேல் பண பரிவர்த்தனை செய்வோருக்கு வரி விதிப்பதற்கான அம்சங்கள் எதுவும் வருமான வரி சட்டத்தில் இடம்பெறவில்லை என்றும், இதுபோன்ற போலியான தகவல்கள் குறித்து விழிப்புடன் இருக்குமாறும் உண்மை சரிபார்ப்பு பிரிவு வலியுறுத்தியுள்ளது. தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் கேரளா சட்டப்பேரவை தேர்தல்களை ஒட்டி அதிமுக சார்பில் மொத்தம் 10,175 விருப்ப மனுக்கள் பெறப்பட்டுள்ளதாக அக்கட்சி தெரிவித்துள்ளது. விருப்ப மனு அளிக்க டிசம்பர் 15 முதல் 23ஆம் தேதி வரையும், பின்னர் 28ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரையும் காலக்கெடு விதிக்கப்பட்டிருந்தது. இதன் பெயரில் ஏராளமானோர் விருப்ப மனுக்கள் வழங்கினர். இதில் எடப்பாடி பழனிசாமியின் சொந்த தொகுதியான எடப்பாடியில் போட்டியிட விருப்பம் தெரிவித்து 2187 விருப்ப மனுக்கள் அளிக்கப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் கேரள சட்டப்பேரவைத் தேர்தல்களில் போட்டியிட 7988 விருப்ப மனுக்களும் வழங்கப்பட்டுள்ளதாக அதிமுக சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டில் நிதி நிர்வாகமும் சரியில்லை, நீதி நிர்வாகமும் சரியில்லை என பாஜக மாநில தலைவர் NainarNagendran விமர்சித்துள்ளார். திருநெல்வேலியில் 6 கோடி ரூபாய் மதிப்பிலான பாலத்திற்கு அடிக்கல் நாட்டிய அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது சட்டப்பேரவை தேர்தலுக்கு பிறகு நிச்சயம் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்றார். தமிழகத்தில் செயல்படுத்தப்படும் அனைத்து திட்டங்களுக்கும் 60% நிதி மத்திய அரசால் வழங்கப்படுவதாகவும் கூறினார். நிதி நிர்வாகம் மோசமாக இருப்பதாக விமர்சித்த NainarNagendran தனியாரிடம் கடன் பெற்றாவது பொங்கல் பண்டிகைக்கு பரிசு தொகுப்பு வழங்க தமிழக அரசு முயற்சி மேற்கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். பொங்கல் தொகுப்பு மக்களுக்கு பலன் அளிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் வலியுறுத்தியுள்ளார். வாஜ்பாய் பிறந்த நாளையொட்டி சென்னை KK நகரில் அக்கட்சி சார்பில் நடைபெற்ற நலத்திட்ட உதவி வழங்கும் விழாவில் அவர் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழிசை சவுந்தரராஜன், தூய்மை பணியாளர்கள், செவிலியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள் என பல்வேறு தரப்பினரும் சாலையில் இறங்கி போராடுவதை சுட்டிக்காட்டினார். வெல்லும் பெண்கள் என மாநாடு நடத்திய திமுக ஆட்சியின் அவலத்தை சொல்லும் பெண்களாக தூய்மை பணியாளர்கள் மாறியிருப்பதாக தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்தார். ஊழல் மூலம் பங்களாதேஷை இருளில் தள்ளிவிட்டதாக இடைக்கால அரசு மீது அந்நாட்டின் முன்னாள் பிரதமரும் அவாமி லீக் தலைவருமான ஷேக் ஹசீனா குற்றம் சாட்டியுள்ளார். ஆங்கில புத்தாண்டையொட்டி அவர் வெளியிட்டுள்ள ஒரு சமூக ஊடக பதிவில் முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசில் கட்டுக்கடங்காத ஊழலும் வன்முறைகளும் அதிகரித்துள்ளது என சுட்டிக்காட்டியுள்ளார். வெளிநாட்டு முதலீடு குறைந்து நாட்டின் பொருளாதாரம் சீர்குலைந்து விட்டதாக குற்றம் சாட்டியுள்ள ஷேக் ஹசீனா உலக அரங்கில் பங்களாதேஷிற்கு ஒரு கண்ணியமான இடத்தை தாம் ஆட்சியில் இருந்தபோது பெற்றுத்தந்ததாக நினைவு கூர்ந்துள்ளார். பங்களாதேஷ் நாட்டின் இக்கட்டான சூழல் மாற ஜாதி, மதம், நிறம், மொழி மற்றும் இன வேறுபாடுகளை ஒதுக்கி வைத்துவிட்டு கனவு நனவாக உழைக்க முன்வருமாறு நாட்டு மக்களுக்கு ஷேக் ஹசீனா அழைப்பு விடுத்துள்ளார்.